மாத்திரை அப்படிங்கிறது நம்மளுடைய தமிழ் எழுத்தை நம்ம உச்சரிக்க எடுக்கக்கூடிய கால அளவை தான் வந்து நம்ம மாத்திரைன்னு சொல்லுவோம். ஒரு மாத்திரை அப்படிங்கிறது நம்ம ஒரு முறை கண் இமைக்கிறோம் அப்படின்னா அது ஒரு மாத்திரை. இல்லை கையை வந்து இப்படி நொடிக்கிறோம் அப்படின்னா அது வந்து ஒரு மாத்திரை அப்படின்னு சொல்லுவாங்க. குறில் எழுத்துக்கு வந்து ஒரு மாத்திரை. இப்போ குறில் எழுத்து அப்படின்னா உயிரெழுத்தில் வரக்கூடிய குறில் எழுத்துக்கும் ஒரு மாத்திரை தான், உயிர்மெய் எழுத்தில் வரக்கூடிய குறில் எழுத்துக்கும் ஒரு மாத்திரை தான். ஓகேங்களா? ஸோ பொதுவாக வந்து குறில் எழுத்து அப்படின்னாவே ஒரு மாத்திரை. அடுத்து நெடில் எழுத்து அப்படின்னா ரெண்டு மாத்திரை வரும். ஸோ சேம் தான், உயிரெழுத்தில் வரக்கூடிய நெடில் எழுத்துக்கும் ரெண்டு மாத்திரை தான், உயிர்மெய் எழுத்தில் வரக்கூடிய நெடில் எழுத்துக்கும் இரண்டு மாத்திரை தான். அடுத்ததாக மெய் எழுத்து இருக்கு இல்லையா, இதுக்கு வந்து அரை மாத்திரை. மெய் எழுத்துனா இக்குலேருந்து இன் வரைக்கும். ஸோ இதுக்கு வந்து அரை மாத்திரை. ஆயுத எழுத்து அக்குக்கு வந்து அரை மாத்திரை. இப்போது நம்ம ஒரு உதாரணத்துக்கு ஒரு சொல் எடுத்துட்டு அதுக்கு மொத்தமாக எவ்வளோ மாத்திரை அளவு வருது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
பாடம் இதில் பார்த்தீங்கன்னா பா அப்படிங்கிறது நெடில் எழுத்து, ஸோ ரெண்டு மாத்திரை. ட அப்படிங்கிறது ஒரு குறில் எழுத்து, ஒரு மாத்திரை. இம் அப்படிங்கிறது மெய் எழுத்து, அரை மாத்திரை. ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா மூன்றரை மாத்திரை வரும்.